பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்களுக்கு நம்ம எக்ஸசைஸ் சொல்லித்தரும்போது அவங்களுக்கு நம்ம செஞ்சு காமிச்சு அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத புரிய வச்சு, அது அவங்க எந்தெந்த இடத்த நம்ம பாடியில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்து எக்ஸசைஸ் டீச் பண்ணால் தான் அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ அந்த வகையில் இப்போ இவங்களுக்கு பேலன்ஸ் ட்ரைனிங் சொல்லித் தரும்போது நம்ம முதல்ல செஞ்சு காமிச்சு அவர் செய்யும்போது உடம்பு இம்பேலன்ஸ் ஆகுறப்போ எந்த இடங்களில் கவனம் செலுத்தி பேலன்ஸை ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து செய்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க பழகும்போது நம்ம எதிர்பார்த்ததை விட பெட்டர் ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு செஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்க அவர் ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிறாரு. எக்ஸசைஸ் பேட்டர்னை புரிய வச்சு நம்ம ட்ரீட் பண்ணுறது தான் நம்ம Yoham Physiotherapy கிளினிக்கோட ஒரு எய்மாக இருக்குது. இப்போ இவர் ஒரு 5 தடவை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தனியாகவே செய்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரே எக்ஸசைஸ் தான். ஃபஸ்ட்டு நாம் சொல்லி கொடுத்தோம், அதை கவனிச்சார். அப்புறம் அவர் செய்யும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தோம், அதை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவரை தனியாக செய்ய விடும்போது சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் என்ன செய்யணுங்கிறத அவரே செல்ஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த எக்ஸசைஸை பண்ணுறாரு. இந்த மாதிரி பேட்டர்னில் நம்ம எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்கும்போது பேஷண்ட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். நம்ம Yoham Physiotherapy centre ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து பண்ணுறோம். Thank you.